கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம பிள்ளைகள் வந்து என்ன பிரச்சனை அவங்க வாழ்க்கையில் வந்தாலும் பெற்றோராகிய நம்மகிட்ட தான் வந்து சொல்லணும்னு சொல்லி நம்ம எப்போவுமே நினைப்பது உண்டு. என்ன பிரச்சனைனாலும் சரி, ஸ்கூலில், காலேஜில், அவனுடைய பர்சனல் லைஃப்பில் கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கை வாழாமல் பாவத்துக்குள்ளே விழுந்துட்டா கூட நம்மக்கிட்ட வந்து சொல்லணும்னு நம்ம நினைக்கிறோம். எதனால் நம்ம சொல்கிறோன்னா, நம்ம பிள்ளைகள் மேலே இருக்கிற பாசத்தினால தான். ஏன்னா ரெண்டு காரியம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒன்று வந்து பையனோ பொண்ணோ என்ன பண்ணுவாங்க, உலகத்துக்குள்ளே போயிடுவாங்க. உலகத்துக்குள்ளே போயிட்டு ஒரு பிரச்சனை இருக்குப்பா, இந்த பிரச்சனையை எனக்கு சால்வ் பண்ணி கொடுன்னு அவன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்கலாம். இல்லைனா மூணாவது மனுஷங்கிட்ட போயிட்டு, இல்லைனா வந்து இப்போ சோஷியல் மீடியா இருக்குது, அதில் எதையாவது பார்த்து ஒரு தவறான டெசிஷன் எடுத்துட்டு கடவுளை விட்டு வழி விலகி போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ரெண்டாவது வந்து அந்த பிரச்சனையை நம்மகிட்ட ஏன் சொல்லணும்னு நம்ம நினைக்கிறோம்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய சிறு பிரயாணத்தில் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணியிருப்போம், நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கும். அதை வந்து நம்ம பிள்ளைக்கு சொல்லி இதெல்லாம் செய்யக்கூடாதுடா, இப்படியெல்லாம் செஞ்சால் கடவுளுக்கு பிடிக்காது, நீ தேவனை விட்டு வழி விலகி போயிடுவே அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறதுக்கு வந்து நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதை நம்ம ஷேர் பண்ணுறதுக்காகவும் நம்ம தயாராக இருப்போம். இந்த ரெண்டுலேயுமே என்ன இருக்குன்னா, நம்ம பிள்ளை வந்து தேவனுக்கு பிரியமாய் வாழணும், உலகத்துக்குள்ளே போயிடக்கூடாது, உலக சிற்றின்பங்களுக்குள்ளே சிக்கிக்கொள்ளக்கூடாதுன்னு தான் அந்த ஆசை நமக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. நம்முடைய பரம தகப்பனுக்கு அப்படிதாங்க. நம்மெல்லாம் ஒரு பிள்ளைகள் தானே. கடவுள் நம்ம மேலே ரொம்ப பாசமாக இருக்கிறாங்க. அதனால தான் தன்னுடைய ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு அனுப்பிச்சார். எதற்காகனா நம்மளை போல அவர் பாடு அனுபவிச்சாருங்க. நம்ம என்னென்னலாம் பிரச்சனை நம்ம வாழ்க்கையில நம்ம வந்து ஃபேஸ் பண்றோமோ, பண கஷ்டம்னாலும் சரி, குடும்பத்துல பிரச்சனைகள்னாலும் சரி, இச்சைகள்னாலும் சரி, எல்லா பிரச்சனையுமே வந்து இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழும்போது எல்லாத்தையும் அனுபவிச்சார். அதனால அந்த பிரச்சனையோடு நம்ம கடவுள்கிட்ட போய் சொல்லும் போது அவருக்கு வந்து புரியும். ஆமா கரெக்டு, இந்த பையன் இப்படி இந்த மாதிரி பிரச்சனையில போயிட்டு இருக்கான், இவனுக்கு வந்து என்கிட்ட வந்தா நான் அவனுக்கு ஆறுதல் கொடுப்பேன்னு சொல்லி கடவுளுக்கு தெரியுங்க. ஏன்னா அவர் ஆல்ரெடி ஃபீல் பண்ணியிருக்கிறார். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு பசியா இருக்கிற நபர்கிட்ட போய் நல்லா சாப்பிட்டுட்டு நம்ம இருக்கிறோம், நம்ம போயிட்டு பசியை பத்தி அவங்க பரவாயில்லப்பா பசி தானே சரியாயிரும், உனக்கு எல்லாம் நார்மலாயிருன்னு சொன்னா நமக்கு அந்த பெயின் தெரியவே தெரியல, அந்த பசினா என்னன்னே நமக்கு தெரியாது. நம்ம போய் அவங்கள்ட்ட சொன்னோன்னு வச்சுங்களேன், அவனுக்கு அந்த ஃபீலே இருக்காது. ஆனால் ஆல்ரெடி ஒரு பசிச்சு கஷ்டப்பட்டு அந்த பசியில வாழ்ந்த ஒருவனுக்கு வந்து அந்த பசியை பற்றி அவன் சொல்லும் போது அவனுக்கு அந்த ஃபீல் இருக்கும். இல்லை, அவன் புரிஞ்சு அவன் தேற்றும் போது அந்த தேறுதல் வந்து நல்லா இருக்கும். அதே தான் கடவுள் பண்ணார். கடவுள் நினச்சிருந்தா மேல இருந்தே எல்லாமே பண்ணியிருக்கலாம். ஏன்னா அவருக்கு தெரியாதாங்க, இந்த உலகத்தை படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு வந்து நம்ம என்னென்ன மாதிரி எமோஷன்ஸ்ல இருப்போம், என்ன பாவங்களுக்குள்ள போவோம், என்ன இச்சைகளுக்குள்ள போவோம், எல்லாமே அவருக்கு தெரியும். ஆனாலும் தன்னுடைய குமாரனை இங்க அனுப்பின காரணம் என்னன்னா, அவரால் இந்த உலகத்துல ஆவியானவர் பெற்றுக்கொண்டு அந்த பாவத்தை மேற்கொள்ள முடியும்னா நம்மாலும் மேற்கொள்ள முடியுங்கிற அந்த ஒரே காரணத்துக்காக தான் வந்து ஒரு எக்ஸாம்பிளா இந்த உலகத்துல இயேசு கிறிஸ்துவ கடவுள் அனுப்புனார். அதனால நம்ம பயப்படாம நம்ம என்ன பண்ணணும்னா கடவுள்கிட்ட போகணும். அந்த பயம் ஏன் வருதுன்னா, கடவுள் போனா நம்மளை வந்து தண்டிச்சிருவாரு, நம்மளால ஏற்றுக்கொள்ள மாட்டாரு, இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு கடவுள்கிட்ட போகணுமா, அதே மாதிரி வந்து கடவுளுக்கு இதெல்லாம் புரியாது அப்படின்னு சொல்லி நிறைய எண்ணங்கள் சாத்தான் நம்முடைய இருதயத்துல போட்டுக்கொண்டே இருப்பான். இதெல்லாம் வைத்து கொண்டு தான் நம்ம என்ன பண்றோம், கடவுள்கிட்ட போகிறதே இல்லை. நம்மளா சுயமா ஒரு டெசிஷன் எடுத்துக்கிறோம். நம்ம ஒரு பிரச்சனையில இருக்கிறோமா, ஒரு பாவத்தின் அடிமைத்தனத்துல இருக்கிறோமா, உலகத்துக்குள்ள போறோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்குறோம், இல்லைன்னா சோஷியல் மீடியால கற்றுக்கொள்றோம், இல்லைன்னா நமக்கு முன்னாடி ஒருத்தவங்க இருந்திருப்பாங்க, அவங்க வந்து இந்த மாதிரி தான் டெசிஷன் எடுத்தாங்க, நம்மளும் அப்படி எடுத்துடலாம்னு சொல்லி நம்ம வாழ்க்கையில எடுக்கிற டெசிஷன்ஸ் எல்லாமே நம்ம கடவுள்கிட்ட போகாம சுயமா எடுக்கிறோம். இல்லைன்னா வந்து மனுஷங்கிட்ட போறோம். ஆனா கடவுள் என்ன சொல்றாரு, நீ எங்கிட்ட வா. அதுதான் வசனம் சொல்றது. நீங்க எபிரெயர் 4:16 வாசிச்சீங்கன்னா, ஆதலால் நம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற நேரத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாக கிருபாசன தண்டையில் சேர கடவோம். நம்ம என்ன பண்ணணுமா, நம்ம செய்த பாவங்களுக்கு ஃபர்ஸ்ட் மன்னிப்பு கேட்கணும். அதற்கு தான் இரக்கம் வேணும். அந்த இரக்கத்தை கொடுத்துட்டு கிருபை எதற்கு நமக்கு வேணும்னா, மறுபடியும் அந்த பாவத்தை செய்யாம இருக்கிறதுக்கு கிருபை தேவை. இந்த ரெண்டையும் நம்ம யார்கிட்ட பெற்றுக்கொள்ள முடியும்? அந்த கிருபாசன தண்டையில போகும்போது தான், இயேசு கிறிஸ்துவத்துல போகும்போது தான் நமக்கு பெற்றுக்கொள்ள முடியும். அதனால தான் வசனம் சொல்றது, நீங்க வந்து கடவுள்கிட்ட வாங்க. நீங்க என்ன பிரச்சனை என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் கடவுள்கிட்ட வாங்க. கடவுள் உங்களுக்கு அந்த கிருபை கொடுக்க வல்லவராக இருக்கார். கடவுள் வந்து அந்த இரக்கம் கொடுக்க வல்லவராக இருக்காருன்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் நம்ம வசனங்கள் நிறைய படிக்கிறோம். தாவீது தாங்க நமக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள். சங்கீதத்துல நம்ம வாசிக்கும் போது அவர் வந்து பத்சேபாட்ட பாவம் செஞ்சிருவாரு. பாவம் செஞ்ச உடனே அவருக்கு உணர்த்துதல் வந்துடும். உணர்த்துதல் வந்து அந்த நாத்தான் தீர்க்கதரிசி மூலம் வந்த உடனே அவர் என்ன பண்ணுவார்னா, அந்த வசனம் அழகான ஒரு வசனம் நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 51 9, 10, 11 வாசினா, என் பாவங்களை பாராதபடிக்கு நீ உமது முகத்தை மறைத்து என் அக்கிரமங்களெல்லாம் நீக்கி அருளும். தேவனே, சுத்த இருதயத்தில் என்னில் சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்தில் புதுப்பியும். உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்தில் எடுத்துக்கொள்ளாமலும் இரும். உமது ரட்சணத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். பாவம் செஞ்சுட்டேன்னு புரிஞ்ச உடனே அவர் என்ன பண்றாரு, கடவுளுடைய பாதத்துல போயிட்டார். கடவுளே, உம்முடைய பரிசுத்த ஆவியை எடுத்துடாதீங்க கடவுளே, எனக்கு அந்த ரட்சிப்பை கொடுங்க, எனக்கு அந்த சந்தோஷத்தை கொடுங்க, நான் பாவத்துல மறுபடியும் நான் விழாதபடி எனக்கு கிருபை தாங்கன்னு சொல்லி அவர் கேட்கிறார். நம்மளும் அப்படிதாங்க, தாவீதை போல. தாவீது வந்து பாவத்துல விழுந்ததுக்கு அப்புறம் தான் போனார். ஆனா நமக்கு இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் உள்ள இருக்கிறார். அவர் சொல்லுவார், ஒரு பாவத்துக்குள்ள நம்ம விழுகிறதுக்கு போறதுக்கு முன்னாடி இது பாவம்டா, விழுந்துராத, இது இச்சை, அதுக்குள்ள விழுந்துராதன்னு சொன்ன உடனே நம்ம என்ன பண்ணணும், கடவுள்கிட்ட போய் ஜெபிக்க ஆரம்பிச்சிடும். கடவுளே எனக்கு கிருபை கொடுங்க, கிருபை கொடுங்க, என்னால இதை மேற்கொள்ள முடியாதுன்னு அந்த கிருபையை நம்ம கேட்கும்போது கடவுள் அந்த கிருபையை கொடுத்து அந்த பாவத்திலிருந்து வெளியே வரக்கு கிருபை தருவாருங்க. அதனால இன்னைக்கு இரக்கத்தை மட்டும் இல்லைங்க, கிருபையை நம்ம கடவுள்கிட்ட கேட்போம். கிருபை எதற்குன்னா நம்ம பாவத்துல விழாதபடிக்கு. அதை விட்டுட்டு உலக பிரகாரமான காரியங்களை கேட்டுக்கொண்டு நம்ம மறுபடியும் மறுபடியும் பாவத்தை விழுந்துட்டு இருந்தோம்னா நம்மை போல பரிதபிக்கக்கூடியவர்கள் யாருமே இல்லை. அதனால இன்னைக்கு நம்ம தைரியமா கடவுள்கிட்ட போவோம், அவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்வோம், கிருபையும் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.